வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் மட்டும் இல்லைங்க, கடந்த ஒன்றரை வாரமாகவே தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையிலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரு கிராம் 285 ரூபாயாக காணப்பட்டது. கடந்த 8 நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 1,40,000 அப்படிங்கிற சரிவோடு தான் இந்த ஒரு கிராம் 285ஆம், 10 கிராம் 2850ஆம், ஒரு கிலோ 2,85,000 காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக காணப்படுற அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை இன்று விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் கடந்த 8 நாட்களில் 20,768 ரூபாய் அனைத்து விதமான ஏற்றங்கள் போக சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் 15,731ஆம், சவரன் 1,25,848 இருக்க விலை 10 கிராம் 1,57,310 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. நம்மளுக்கு அவ்வப்போது ஏற்றங்கள் இருக்கிறது மறக்க முடியாத ஒன்று உண்மைதான். 22 தங்கத்தோட விலையானது நம்ம பார்க்கறது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியம் வந்தாலும் கடந்த 8 நாட்களில் 19,040 ரூபாய் அனைத்து விதமான ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 14,420ஆம், சவரன் 1,15,360ஆம், 10 கிராம் 1,44,200 ரூபாயாக காணப்படுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றமாக இருந்தாலும் சரி ரெண்டுமே அதிகமான விலையில காணப்படுறதில்ல. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,000 9,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 10,000 12,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே வேலை பார்த்தீங்கன்னா இதற்கு உறுதுணையாக நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தை, இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்கா டாலர் இருக்குது.